வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். தீப ஒளியில் ஒளிர்ந்த காந்தள், பழமை, பாரம்பரியம், பக்தி மூன்றும் சங்கமித்த கார்த்திகை தீப திருவிழா. நீலகிரியில் தனித்தத்துவம் பெற்ற சொக்கப்பனை விழா. ஊட்டி காந்தள் காசி விஸ்வநாதர் கோவிலில் கார்த்திகை தீபம் தீப ஒளியில் ஒளிர்ந்த திருத்தலம். உதகமண்டலத்தில் உள்ள திருக்காந்தலில் அமைந்துள்ள பழமையான சிவாலயமான ஊட்டி காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் கார்த்திகை தீப திருநாளை ஒட்டி இன்று கோவிலை சுற்றி தீபங்கள் ஏற்றப்பட்டு வெகு விமர்சையாக சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. இந்த கோவில் உதகமண்டலத்தின் பழமைமிக்க சிவத்தலமாக விளங்குகிறது. இந்த தலத்து இறைவன் காசி விஸ்வநாதர், இறைவி விசாலாட்சி என்ற திருநாமங்களில் அருள்பாலிக்கின்றனர். மற்ற சிவாலயங்களில் காணப்படும் தட்சிணாமூர்த்தி வடிவத்திலிருந்து மாறுபட்டு இந்த தலத்தில் தனி சந்நிதியில் எழுந்தருளியுள்ள யோக தட்சிணாமூர்த்தி சின் முத்திரையுடன் பக்தர்களுக்கு தரிசனம் அளிக்கிறார். சின் முத்திரை அமைப்பின்படி ஆள்காட்டி விரலும் பெருவிரலும் ஒன்றோடு ஒன்று இணைந்திருப்பது இந்த கோயிலின் தனி சிறப்பாகும். கார்த்திகை தீப திருநாளையொட்டி இன்று காலை சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று இறைவன் சந்தன காப்பு அலங்காரத்தில் சக்தி பொலிவுடன் அருள்பாலித்தார். அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பயனடையும் வகையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நீலகிரி இந்த தலத்தில் மட்டுமே நடைபெறும் சொக்கப்பனை விழா வெகு பிரசித்தி பெற்றதாகும். மாலை நேரத்தில் நீலகிரி மாவட்டத்தில் இந்த திருக்கோயிலில் மட்டுமே நடத்தப்படும் பாரம்பரிய சொக்கப்பனை நிகழ்வு மிக சிறப்பாக இன்று நடத்தப்பட்டது. சொக்கப்பனை என்பது கார்த்திகை தீப திருநாளின் போது பனை மரத்திலான கூம்பு வடிவ அமைப்பை தீபமாக கொளுத்தும் பழம்பெரும் திருவிழாவாகும். மனித உடலைப் போல பனைமரத்தின் ஒவ்வொரு பகுதியும் மனித குலத்திற்கு நன்மை தருவதால் பிறருக்கு பயன்படுத்தப்படும் தாக்கத்தின் அடையாளமாக பனைமரம் தீபமாக எரிக்கப்படுகிறது என்ற ஆன்மீக கருத்தும் இதில் அடங்கியுள்ளது. மாலை ஆறு மணிக்கு தீப கம்பத்தில் தீபம் ஏற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து உற்சவமூர்த்தி கோவில் வளாகத்தில் பக்தர்களுக்கு புடைசூழ திருவிழா உலா வந்து ஊரெங்கும் பக்தி பரவசம் இருந்தது. இரவு முழுவதும் கோயில் வளாகம் தீப ஒளியில் மின்னி ஆன்மீக திருவிழா கோலாகலமாக இன்று நடைபெற்றது.